லேயர் மெனுவில் Rasterize பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இது ஒன்று மட்டும் ஹைலைட்டாக இருக்குது. எதுனா டைப்புனா ஆல்ரெடி நம்ம டைப் ஒன்று லேயர் இருக்குங்காட்டி இங்கே ஹைலைட் ஆகிக்குது. இதே மாதிரி shape, fill content, vector mask, smart object இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றும் க்ரியேட் பண்ணும்போது இங்கே ஹைலைட் ஆயிரும். அதுவும் நம்ம அதை பார்த்துக்குவோம். இப்போ டைப்புன்னு எதுக்கு இருக்குன்னா, இப்போ நீங்கள் இந்த ஃபாண்ட் யூஸ் பண்ணி டைப் பண்ணியிருக்கீங்க, இந்த ஃபைலை வேறு ஒரு பக்கம் கொடுத்துட்றீங்கன்னா நம்ம அந்த ஃபாண்ட்டை காப்பி பண்ணி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த டைப்புன்னு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த டெக்ஸ்ட்டாக இருக்கிறது வந்துட்டு லேயராக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிரும். ஓகேங்களா? இப்போ வந்து டெக்ஸ்ட்டாக இருக்குது. Shape, fill content, vector mask, smart object அதெல்லாம் க்ரியேட் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு ஷேப் டூல் செலக்ட் பண்ணிக்கிட்டு கஸ்டம் ஷேப்பில் ஷேப் வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஷேப் ஒன் ஷேப் ஒன்றுன்னு செலக்ட் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது என்னென்னா ஃபில் கண்டென்ட்டு. லேயர் பேலட்டில் கிளிக் பண்ணுறீங்க. சாலிடு கலர் ப்ளூ கலர் வச்சுக்கோமா, ப்ளூ கலர் ஓகே கொடுக்குறீங்க. இப்போ ஃபில் கலரும் ரெடி ஆயிடுச்சு. நியூ லேயர் க்ரியேட் பண்ணிவிட்டு பென் டூல் செலக்ட் பண்ணிக்கிறோம். பார்த்தா சேவ் பண்ணிக்கிறீங்க. பார்த்தோன்னே இப்போ செலக்ட் பண்ணிட்டோம். லேயர் மெனுவில் வெக்டர் மாஸ்க் கரண்ட் பாத் இப்போ பார்த்தோன்னே செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் லேயர் மெனுவில் Rasterize போனீங்கன்னா வெக்டர் மாஸ்க், இப்போ நம்ம இங்கே பார்த்து லேயர் பேலட்டை பார்த்தீங்கன்னா வெக்டர் மாஸ்க்கு செலக்ட் பண்ணியிருக்கோம். அதனால் இங்கே ஹைலைட் பண்ணுது. நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து இமேஜாக உங்களுக்கு வெக்டர் மாஸ்க் வந்து கன்வெர்ட் ஆயிடுச்சு. அடுத்தது colour fill. Layer thumbnail double click பண்ணிங்கன்னா கலர் பிக்கர் ஓப்பன் ஆகி நீங்கள் என்ன கலர் வேணாலும் இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை கன்வெர்ட் பண்ண போகிறோம். லேயரில் Rasterize ஃபில் கண்டென்ட் கிளிக் பண்ணுறீங்க. லேயர் தம்ப்லைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் கலர் பிக்கர் இப்போ சேஞ்ச் பண்ண முடியாது. ஓகேங்களா? டெலிட் பண்ணிக்கலாம். ஷேப்லேயும் அதே மாதிரி லேயர் தம்ப்லைன் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா மாற்றிக்க முடியும் கலரை. ஓகே கொடுத்துக்கலாம். இப்போ அதை Rasterize பண்ணிக்கலாம். லேயர் மெனுவில் Rasterize ஷேப். இப்போ ஏன் மூணு ஹைலைட் ஆகுதுன்னா இதுக்கு மூணுக்கும் இந்த லேயர் வந்து மூணுக்கு சம்மந்தப்பட்டது. ஷேப்பும் க்ரியேட் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் ஃபில் கண்டென்ட்டும் இருக்குது, வெக்டர் மாஸ்க்கும் இதுக்குள்ளே இருக்குது. அதனால் இந்த மூணுமே ஹைலைட் ஆகிருக்கு. நம்ம ஷேப் டெலீட் பண்ணுறோம். ஷேப் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. இப்போ லேயர் தம்ப்லைன் பார்த்தீங்கன்னா ஷேப் ஒரே ஒரு இதாக இருக்குது, மற்ற நீங்கள் கலர்லாம் மாற்றிக்கவே முடியாது. ஓகேங்களா? இதுவும் டெலீட் பண்ணிக்கோ. அடுத்து எக்ஸ்ட்ரீம் ட்ரைனிங். இப்போ இது டைப்பாக இருக்குது. டைப் டூல் செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் ஹைலைட் ஆகுது இல்லைங்களா டெக்ஸ்டெல்லாம். ஓகே, நம்ம இதையுமே Rasterize பண்ணிக்குவோம். Rasterize டைப் பார்த்தீங்கன்னா லேயராக கன்வெர்ட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் டெக்ஸ்ட் டூல் டைப் பண்ணிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? அடுத்து லேயரில் ரேஸ்டரைஸில் லேயர் செலக்ட் பண்ணுறீங்க.
அடுத்து லேயரில் ரேஸ்டரைஸில் ஆல் லேயர் பேலட்டை பார்த்தீங்கன்னா இவ்வளோ லேயர்லேயும் நம்ம இங்கே கொடுத்துக்கிற type, shape, fill content, vector mask, smart object எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் எதுவுமே நமக்கு இருக்கக்கூடாது, ரேஸ்டரைஸாக எல்லாம் மாறிடணும்னா நீங்கள் ஆல் லேயர்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மாறிடுச்சு. வெக்டர் மாஸ்க்லேயும் மாறி இருக்குது, ஃபில் கண்டென்ட்டில் மாறி இருக்குது, ஷேப்பில் மாறி இருக்குது, எக்ஸ்ட்ரீம் ட்ரைனிங் டெக்ஸ்ட்டாக மாறி இருக்குது, மாடல் இதுக்கு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் கொடுத்தோம்னா அதுவும் மாறிடுச்சு.